ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு காசி போயிட்டு காசி தீர்த்தம் வந்து நம்ம கொரியரில் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. காசி காசிக்கு போகிறதே பெரிய புண்ணியம். ஸோ அந்த புண்ணியம் வந்து எனக்கு கிடைக்கல. பட் காசி தீர்த்தமே நம்மளுடைய வீடை தேடி வந்திருக்கு. இது வந்து இது ஒன்று இருக்கு. நெக்ஸ்ட்டு இருடா, இது ஒன்று இருக்கு. இது என்ன நம்ம பார்த்துடலாமா? சாமி ஓம் நம சிவாயா. இது வந்து சிவனுடைய போர்வைன்னு சொல்லுவாங்க. ஸோ சிவன் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டே இருந்தோம், ஆனால் போக முடியல. ஸோ சிவனே வந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. சிவன் வந்து கொடுத்துருக்காங்க. Thank you Valarmathi அம்மா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா கயிறு கொடுத்துருக்காங்க. ஆ, ரெண்டு கயிறு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதுதான் முக்கியமானது. என்னன்னா வாட்டர், கங்கா வாட்டர். புனித நதியே நம்ம வீடை தேடி வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். தீர்த்தத்தை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கங்கா தண்ணியை வந்து தொட்டு கும்பிட்டுக்குங்க, சரிங்களா? ரொம்ப புண்ணியமான தண்ணி. புண்ணியம் பண்ணா மட்டும்தான் கங்கைக்கு போக முடியும். ஸோ நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதான் கங்கை தண்ணியை வீட்டுக்கு வந்திருக்கு.